உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
ஊராட்சி நிர்வாகத்தின் உரிமைகளை பறிக்கும் விதமாக பேரூராட்சியுடன் இணைக்கும் திட்டத்துக்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி பேரூராட்சியுடன் நரிப்பையூர் ஊராட்சியை இணைக்க அவசர கோலத்தில் அரசு திட்டமிடுவதை நரிப்பையூர் ஊராட்சி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். சுமார் 25க்கும் மேற்பட்ட கிராமங்களை உள்ளடக்கியது நரிப்பையூர் ஊராட்சியாகும். மக்கள் தொகை அடிப்படையில் ஊராட்சிகளை பிரித்து பேரூராட்சியுடன் இணைத்து நகராட்சி மாநகராட்சியை உருவாக்கும் திட்டம் தமிழக சட்டமன்றத்தில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru அவர்களால் முன்மொழியப்பட்டது. இதனையடுத்து அதிக மக்கள் தொகை கொண்ட நரிப்பையூர் ஊராட்சியை பிரித்து சாயல்குடி பேரூராட்சியிடம் இணைக்கும் திட்டம் உருவானது. இந்த திட்டத்தை நரிப்பையூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களான தெற்கு நரிப்பையூர், வெள்ளப்பட்டி, வேப்பமரத்துப்பனை, காமராஜபுரம், மாணிக்க நகர், புதுக்கிராமம், வேலாயுதபுரம், திரவியபுரம், வெட்டுக்காடு, ராயப்பபுரம், பெரியநாயகிபுரம் உள்ளிட்ட கிராம மக்கள் கடுமையாக எதிர்த்துள்ளனர். இதனையடுத்து நரிப்பையூர் வட்டார நாடார் சங்கத்தின் தலைவர் செண்பகப்பாண்டியன் தலைமையிலும் செயலாளர் SR தமிழன், பொருளாளர் ஜோசப் கெனடி, துணைத் தலைவர் ராஜபாண்டியன், துணைச் செயலாளர் இன்பராஜ் ஆகியோர் முன்னிலையிலும் ஏற்பாடு செய்யப்பட்ட அனைத்து சமுதாய ஆலோசனை கூட்டத்தில் காரணமறவர்கள் சங்க நிர்வாகிகள் சிதம்பர நடராஜ தேவர், சுந்தர கணபதி, தேவர் உறவின்முறை நிர்வாகிகள் சுப்பையா தேவர், முத்துராமலிங்கம், தெற்கு நரிப்பையூர் அனைத்து முஸ்லீம் ஜமாத் நிர்வாகிகளான ஆசாத், யாகியா கான், சுலைமான், பரதவகுல தலைவர் அன்னம்மாள் பிச்சை, மாணிக்க நகர் கிராம நிர்வாகி வேலுச்சாமி, நரிப்பையூர் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், ஒன்றிய கவுன்சிலர் முருகன், வட்டார நாடார் இளைஞர் பேரவைத் தலைவர் அந்தோணிராஜ், தேவர் இளைஞரணி நிர்வாகி ராமர் உள்ளிட்ட அனைத்து கிராம பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் நரிப்பையூர் ஊராட்சியை சாயல்குடி பேரூராட்சியுடன் இணைத்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மேலும் ஊராட்சிகளை பிரித்து பேரூராட்சியுடன் இணைக்கும் திட்டத்துக்கு கண்டனம் தெரிவித்தும் அவசர கோலத்தில் அரசு எடுத்துள்ள நடவடிக்கையை மறுபரிசீலனை செய்யவும் அனைத்து சமுதாய கிராம பொதுமக்கள் ஒப்புதலோடு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆலோசனை கூட்டத்தின் நிறைவில் நரிப்பையூர் வட்டார நாடார் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஞானசேகரன் நன்றி கூறினார்.
ஊராட்சி பேரூராட்சியானால் ஊராட்சியில் உள்ள சலுகைகள் எவ்வாறு பறிபோகும் என்பதனை கொஞ்சம் தெளிவாக சொன்னார்கள். அது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து நம்ம வந்து நீரின்றி அமையாது உலகு. தண்ணி தான் நமக்கு பெரிய வாழ்வாதாரம். தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம அந்த இடத்துல வாழ முடியாது. அதனால இந்த தருவை, அதாவது தமிழ்நாட்டிலே வந்து வேம்பார்ல இருந்து மூக்கையூர் வரைக்கும் 22 கிலோமீட்டர் தருவை நீர்பிடி பகுதி. இந்த நீர்பிடி பகுதி வந்து முறையா நம்ம தூர்வாரி இரு கரையையும் மேடாக்கி தண்ணியை தேக்கணும் அப்படின்னா நமக்கு எந்த காலத்திலையும் தண்ணி பிரச்சனை வராது. இதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க. தண்ணி தான் வாழ்வாதாரம். தண்ணி இல்லை அப்படின்னா நம்ம வந்து எதுவும் செய்ய முடியாது. தயவு செய்து நம்ம இந்த ஊராட்சிக்கு எந்த மாதிரி நம்ம வந்து மனசளவில் நம்ம வேகமாக இருக்கோமோ அதே நிலையை வந்து இந்த தருவையையும் நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்கணும்.